ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த மாதிரி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து நிறைய டவுட் சொல்லிகிட்டே இருக்காங்க. பழைய வீடியோஸ்லேயும் நிறைய பேர் ரிப்ளை கேட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு கிளியராக நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ திரும்பியும் வந்து ஓவுலேஷனுடைய சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லி புதுசாக ஏதாவது டிஃப்ரென்ஸாக இருக்கா அப்படின்றது தெளிவாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஓவுலேஷன்றது வந்து எல்லாத்துக்கும் ஒரே நாளில் ஆகிறதில்ல, ஒரே மாதிரி சிம்டம்ஸ் வர போகிறதில்ல, நிறைய வகையாக வந்துட்டு ஓவுலேஷன்றது வந்து நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் தெளிவாக. வந்து என்னென்ன இருக்குது நம்மளுக்கு அடிப்படையாக வந்து எல்லாருக்குமே 90% எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சிம்டம்ஸும் ப்ளஸ் ரேராக இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்றதும் நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் தெரிஞ்சது ப்ளஸ் ஸ்டடி பண்ணது அதை வச்சு நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாத்தோடைய பாடி கண்டிஷன் ஒரே மாதிரி இருக்க போகிறது. எல்லாருமே பெண்கள் தான், ஆனால் வந்து எல்லா லேடிக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. ஸோ அதோடைய பேசிக் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சைக்கிள், நம்மளுடைய சைக்கிள் என்ன சைக்கிளாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து 25லேருந்து 26லேருந்து 35 வரைக்கும் வந்து நம்ம வந்து இதில் போகிறவங்களுமே ரெகுலர் சைக்கிளுக்கு சேருவாங்க, அந்த வகையில் சேருவாங்க. ஸோ அதுலேயுமே டிஃப்ரெண்ட் இருக்குது. Ovulation எல்லாருக்குமே வந்து இந்த இதில் நம்ம ரெகுலர் சைக்கிள் தானே, நம்மளுக்கு இந்த டேஸில் தான் நம்மளுக்கு வந்துட்டு ovulation நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து 28 டேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மந்த் வந்து 28, நெக்ஸ்ட்டு 30 ஆகுது, திரும்பியும் நம்மளுக்கு ஒரு 26 ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நடக்கும். எல்லாருக்குமே கரெக்டாக எல்லாருக்குமே 28 டேஸில் சைக்கிள் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்துட்டு 2 நாள் முன்னையும் 2 நாள் பின்னாடியும், இல்லை ஒரு 5 நாள் முன்னாடியும் ஒரு 5 நாள் பின்னாடியும் இப்படி கூட போக வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு 3 மந்த்தை வந்து எடுத்து அதை டிவைட் பண்ணி அதோடைய நாட்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கணும், உங்களுடைய சைக்கிளாக அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். அதில் வந்து நம்ம வந்து பின்னாடி 28 டே 28லேருந்து பின்னாடி -14 டேஸ் கழிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுடைய ovulation days அப்படின்னு சொல்லி பேசிக்காகவே எல்லாருமே கேல்குலேஷன் பண்ணிப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரிய வரும், குழந்தைக்கு பிளான் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிய வரும், குழந்தை பெற்றவங்க ஒரு சில நாலேஜ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது பேசிக் தெரியும். இதில் வந்து அப்படி தான் வந்து சொல்லுவாங்க. 25 டேஸ்னால் 25 டேஸ்லேருந்து -14 வந்து பின்னாடி இருந்து நம்ம கேல்குலேஷன் பண்ணிட்டு வந்து அந்த டேஸ் தான் நம்மளுக்கு ovulation அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே எங்களால் ட்ராக் பண்ண முடியல, ட்ராக் பண்ணாலும் எங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆக மாட்டிருக்கு அப்படின்றவங்க வந்து ஒரு சில சிம்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து வச்சு நம்ம வந்து பிளான் பண்ணால் நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஒரு சில சிம்டம்ஸ் அப்படின்னும் போது வந்து அந்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெரியும் உங்களுக்கு, பேசிக்காகவே தெரியும். பட் உங்களுக்கு நீங்கள் ஒரு கேல்குலேஷன் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த கேல்குலேஷனுக்கும் இதுக்கும் ஒத்து வருதான்னு பார்க்கணும். அந்த கேல்குலேஷன் பண்ண அந்த நாட்களில் வந்துட்டு நடக்கலை, முன்னையே நடக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அந்த சிம்டம்ஸ்லாம் தெரிய வந்துச்சு அப்படின்னா, நம்ம கேல்குலேஷன் பண்ண நாட்களுக்கு முன்னாடியே கூட நடந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். கேல்குலேஷன் பண்ண நாளும் அதோடைய சிம்டம்ஸும் உங்களுக்கு ஒத்து வர மாதிரி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேல்குலேஷன் பண்ணது கரெக்டு. நீங்கள் அந்த டைமில் பேபி பிளானுக்கு இருக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். அதுக்காக தான் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் அப்படின்னும் போது வந்து என்னென்னா, எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கணும். அதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பீரியட் ஆகுறோம், ஒரு 3 to 4 days 5 days நம்மளுக்கு வந்துட்டு ப்ளீட் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 டேஸ் வந்து நம்மளுக்கு வந்து ட்ரையாக இருக்கும். 4 to 5 days ட்ரையாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ஓவுலேஷன் ப்ராசஸ் ஆகும். ஏன்னா வந்து 10 டேஸ் வந்து எக் வந்து மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு, அதோடைய முதிர்ச்சி ஆகிறதுக்குலாம் அது டைம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு 12வது நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்மளுக்கு வந்து என்னென்ன ஒவ்வொரு ப்ராசஸாக வரும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்துட்டு எக்கு வந்து ரப்ச்சர் ஆகி வருது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நல்லாவே வரும். சிலருக்கு வந்து அது வந்து ப்ளீடிங்காக கூட வரலாம், ஸ்பாட்டிங் மாதிரி வரலாம். அது வந்து ஒரு கன்சிடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிரெஸ்ட் பெயின் இருக்கும். நம்மளுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு எந்த மாதிரி இருக்கோ ஒரு சிலது வந்து இதில் வரும், பிரெஸ்ட் பெயின் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளோட்டிங்காக இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து தோணும். அதுக்கப்புறம் வந்து நிறைய பெண்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஃபேமிலியில் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் இருக்கும். லைட்டாக கிராம்பிங் வரும். எந்த சைடு வந்துட்டு எக் வந்து ரப்ச்சர் ஆகி வெளியே வருதோ அந்த சைடு வந்து நம்மளுக்கு கிராம்பிங் இருக்கும், நாசியாக இருக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு நாசியாக இருக்கும். இது எல்லாமே வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டொமக்கில் வந்து ரைட் ஆர் லெஃப்ட் சைடு வந்து சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது, அந்த கிராம்பிங் இருக்குது, ஒரு 2 to 3 days இருக்குது அப்படின்னா அந்த டேஸ் வந்து நீங்கள் வந்துட்டு மெஷர் பண்ணி கணக்கு போட்டு வச்சு நீங்கள் அதை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 90% இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து எந்தெந்த நாட்களில் இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருமே பேசிக்காக நிறைய பேர் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து சிம்டம்ஸாக எடுத்துப்பாங்க. எந்த மாதிரி இருந்தால் வந்துட்டு நமக்கு வந்து ஓவுலேஷனுடைய நாட்கள் அப்படின்றது வந்து தெரியணும் இல்லையா? ஏன்னா வந்து ஒயிட் டிஸ்சார்ஜை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நிறைய விதமாக இருக்கும். நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி நம்மள உடம்புல எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து அதோடைய டிஸ்சார்ஜ் இருக்கும். நம்ம வெளிப்பாடு வந்து அதை பொறுத்து தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை கன்சிடர் பண்ணும் போது வந்து நம்ம இதாக பார்க்கணும், ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கணும். இது எதுக்காக, இது எதுக்காக அப்படின்றது வந்து நம்ம பார்க்கணும். வகையில் பார்க்கலாமா நம்ம? இப்போ சர்விக்கல் மியூக்கஸ் வந்து நம்ம எப்படி எப்படி பார்ப்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பீரியட் ஆயிருக்கு இல்லையா? பீரியட் ஆகி அது ஒரு 4 டேஸ் ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மியூக்கஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா வெறும் ட்ரையாக இருக்கும். 1 to 2-3 days வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து ட்ரை ஃபேஸில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரீ ஓவுலேஷன் அப்படின்னா நம்மளுக்கு ஓவுலேஷன் முன்னாடியே நடக்க போகுது அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கி மாதிரி கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு 4 to 6 days வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஓவுலேஷன் க்ளோஸாக வரும்போது வந்து அது வந்து நம்மளுக்கு க்ரீமியாக இருக்க கொஞ்சம் வாட்டரியாக வரும். அது கூட வந்து வாட்டர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அதிகமாக வாட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே கொஞ்சோண்டு தான் க்ரீமாக இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணியாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்லேயும் வரும். அதுக்கப்புறம் வந்து கிளியராக வந்து வந்து நம்மளுக்கு ஓவுலேஷன் கிட்ட நெருங்கிட்டோம், இப்போ நம்ம ஓவுலேஷனில் தான் இருக்கோம் அப்படின்றத வந்து நம்மளுக்கு எப்படி காமிக்கணும் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும், நல்லா கிளியராக இருக்கும். அதோடைய வாட்ரியாக இருந்து கொஞ்சம் க்ரீமியாக இருக்குன்னு சொன்னால கிளியராக இருக்கும், கண்ணாடி பதத்தில் இருக்கும். அதுதான் எல்லாருமே சொல்லுவாங்க எக்கோடைய இது இருக்கும் பார்த்தீங்களா, அதோட இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எக்ஸாம்பிளுக்கு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் கிளியராக இருக்கும், நல்லா வளவலன்னு இழுத்தா ஸ்ட்ரெச் ஆகும். இதுதான் வந்து நம்ம அந்த ஓவுலேஷன் டியூரிங் ஓவுலேஷனில் இருக்கும் அப்படின்றது வந்து மீனிங். இதுலேயே வந்து நிறைய விதமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து நான் கரெக்டாக வந்து ஓவுலேஷனுக்கான ஒரு நாட்களில் வந்து நம்மளுக்கு இப்படி இப்படி இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். இதே வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு டிஸ்சார்ஜ் வந்து வரும். அதே மாதிரி நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி டிஸ்சார்ஜ் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணிக்கக்கூடாது. அதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ நிறைய விதமாக இருக்குது. ஒயிட் டிஸ்சார்ஜை வந்து நீங்கள் வந்துட்டு ஓவுலேஷனுக்காக வந்து நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ணிக்காதீங்க. மற்ற சின்ன சின்ன நான் சொன்ன மெயினான ஒரு சில சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் நான் உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீன்லேயும் சரி கார்ட்ஸ்லேயும் போடுறேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரிலேட்டடாக தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட ஏதாவது புதுசாக நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஓகே, இது போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.